வணக்கம். இன்றைய MukkiyaSeithigal. சென்னையில் நாளை முதல் மின்சார பேருந்து சேவையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தர்ம சக்கரவர்த்தி பட்டம் வழங்கப்பட்டது. தமிழகத்தில் வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டம் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் சென்னை, ராணிப்பேட்டை உட்பட பத்து மாவட்டங்களில் சோதனை அடிப்படையில் தொடங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் மாநில பாஜக தலைவருக்கான வேட்புமனு தாக்கல் இன்று நடைபெற உள்ளது. இரண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபது கோடி ரூபாய் நிலுவைத் தொகையை விடுவிக்க ஒன்றிய அரசிற்கு தமிழ்நாடு அரசு வலியுறுத்தியுள்ளது. இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் சென்னையில் பதிமூன்று கோடி ரூபாயில் கட்டப்பட்ட கூடுதல் பள்ளி கட்டிடங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். பாதாள சாக்கடை திட்டத்தை விரைந்து முடிக்க கோரி திருச்சியில் ஜூலை மூன்றாம் தேதி அதிமுக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு எழுபத்தி மூன்றாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு கன அடியிலிருந்து எண்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு கனஅடியாக அதிகரித்துள்ளது. பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களின் தலைமையில் தைலாபுரத்தில் இன்று சமூக ஊடக பிரிவு ஆலோசனைக் கூட்டம் நடைபெறவுள்ளது. நீர்வரத்து சீரானதை தொடர்ந்து கம்பம் அருகே உள்ள சுருளி அருவியில் நேற்று குளிப்பதற்கு அனுமதிக்கப்பட்டனர். வேடசந்தூரில் நாற்பத்தி ஏழு ரேஷன் கடைகள் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் மேலும் ஏழு கடைகள் விரைவில் திறக்கப்படும் என்று அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் அறிவித்துள்ளார். சென்னையில் ரிசர்வ் வங்கி சுரங்கப்பாதை பாலத்தில் சீரமைப்பு பணிகள் நடைபெறுவதால் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் அது ஒரு வழிப்பாதையாக மாற்றப்படுகிறது என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கர்நாடக அணைகள் முழு கொள்ளளவை எட்டியதால் தமிழகத்திற்கு வினாடிக்கு எண்பத்தி இரண்டாயிரம் கனஅடி நீர் திறக்கப்பட்டுள்ளது. ஆறு ஆண்டிற்கு பிறகு கைலாஷ் புனித யாத்திரை மீண்டும் தொடங்கியுள்ளது. பொறியியல் மாணவர் சேர்க்கைக்காக தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ள நிலையில் நூற்றி நாற்பத்தி நான்கு பேர் இருநூறுக்கு இருநூறு கட் ஆஃப் மதிப்பெண் பெற்று சாதனை படைத்துள்ளனர். வருகின்ற ஜூலை ஏழாம் தேதி அமித்ஷா அவர்கள் சென்னை வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் சுவாமி கோவிலில் தங்கப்பள்ளி வெள்ளிப்பள்ளி அத்திகிரி மலையின் தெற்கு பகுதியில் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இரண்டாவது புதிய ஏசி மின்சார ரயில் ஐசிஎஃப் தொழிற்சாலையில் உருவாக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற நோக்கத்துடன் வருகின்ற ஜூலை ஏழாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை சட்டமன்ற தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கொடைக்கானலில் சுற்றுலா தலங்களுக்கு செல்ல விதிக்கப்பட்டிருந்த தடை உத்தரவு திரும்பப் பெறப்பட்டுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூற்றி நாற்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எழுபத்தி ஓராயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாயாகவும் ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி பத்தொன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது.
உஸ்பெகிஸ்தானில் நடைபெற்ற செஸ் போட்டியில் தமிழ்நாடு வீரர் பிரக்ஞானந்தா அவர்கள் சாம்பியன் பட்டம் வென்று சாதனை படைத்துள்ளார். விருதுநகர் மாவட்டத்தில் மினி டைடல் பூங்கா அமைக்க தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளது. அனைத்து அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் காலை உணவு திட்டம் ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் தொடங்க தமிழ்நாடு அரசு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. தமிழ்நாட்டில் பொறியியல் படிப்பிற்கான பொதுப்பிரிவு கலந்தாய்வு ஜூலை பதினான்காம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வரை நடைபெறும் என்று அமைச்சர் செழியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். பிரிக்ஸ் அமைப்பின் உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடுத்த வாரம் பிரேசில் செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் இன்று மாலை ஆறு மணிக்கு காணொலி காட்சி வாயிலாக திமுக மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு தேசிய அளவில் பொறுப்பு வழங்கப்படும் என்று மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மீண்டும் தெரிவித்துள்ளார். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகம் மற்றும் புதுவை, காரைக்காலில் வருகின்ற மூன்றாம் தேதி வரை மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இன்று கோவை மாவட்டத்தின் மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. அரசு பள்ளிகளில் மாணவர்கள் உரிய நேரத்தில் தண்ணீர் குடிப்பதை உறுதி செய்யும் வாட்டர் பெல் திட்டம் விரைவில் செயல்படுத்தப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். கர்நாடக அணைகளில் இருந்து நீர் திறப்பு அதிகரிப்பால் மேட்டூர் அணையின் நீர்வரத்து வினாடிக்கு அறுபதாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. மகளிருக்கு சுய வேலைவாய்ப்பை ஏற்படுத்திடும் வகையில் ராயபுரம் மண்டலத்தில் இலவச திறன் மேம்பாட்டு பயிற்சி மையத்தினை மேயர் பிரியா அவர்கள் திறந்து வைத்துள்ளார். அங்கீகரிக்கப்படாத கட்சியை பட்டியலில் இருந்து நீக்கும் நடவடிக்கையாக தமிழ்நாட்டில் இருபத்தி நான்கு கட்சிகளுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. அதிமுகவில் இரண்டு மாவட்ட செயலாளர்களை மாற்றி அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். முகூர்த்த தினம் மற்றும் வார விடுமுறையை முன்னிட்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை இயல்பை விட இருபத்தி ரெண்டு சதவீதம் கூடுதலாகவும், குறிப்பாக சென்னையில் இயல்பை விட இருபத்தி நான்கு சதவீதம் கூடுதலாகவும் பெய்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களை சந்தித்தார். கோவில் விழாக்களில் முதல் மரியாதை கொடுக்கும் நடைமுறையை நிறுத்த உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. நெல்லையப்பர் சுவாமி கோவிலில் ஜாதி அடையாளங்கள் இல்லாத வகையில் தேர் திருவிழா நடத்த வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தின் கீழ் இளநிலை முதலாம் ஆண்டு மாணவர் சேர்க்கை தரவரிசை பட்டியல் வெளியானது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான தரவரிசை பட்டியலை அமைச்சர் செழியன் அவர்கள் வெளியிட்டுள்ளார். விடுபட்ட மகளிருக்கு ஆகஸ்ட் செப்டம்பருக்குள் உரிமைத் தொகை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
டிராகன் விண்கலம் வாயிலாக விண்வெளி பயணம் மேற்கொண்ட இந்திய வீரர் சுபான்சி சுக்லா உள்ளிட்ட நான்கு பேர் அடங்கிய குழுவினர் நேற்று சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு வெற்றிகரமாக சென்றடைந்துள்ளனர். சென்னையில் முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்றாண்டு கருத்தரங்கம் நேற்று நடைபெற்றது. தமிழகத்தில் அரசு பணி பதவி உயர்வில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நான்கு சதவீதம் ஒதுக்கீடு வழங்கும் வகையில் தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. பிஎஃப் கணக்கிலிருந்து முன்பணம் எடுக்கும்போது இனி ஆட்டோ கிளைமில் ஐந்து லட்சம் வரை எடுத்துக் கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கலைஞர் வேளாண் வளர்ச்சி திட்டத்தை செயல்படுத்த இருநூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கி நிர்வாக ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. ஆனி மாதத்தில் வரும் சுபமுகூர்த்த தினத்தன்று அனைத்து சார்பதிவாளர் அலுவலகங்களிலும் கூடுதல் முன்பதிவு டோக்கன்கள் ஒதுக்கீடு செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சாத்தூரில் ஆறு கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சம் ரூபாயில் புதிய பேருந்து நிலைய கட்டுமான பணிகளை வருவாய் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K K S S R Ramachandran அவர்கள் அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தார். தொடர் கனமழையால் சோலையார் அணை நூற்றி அறுபது அடியை எட்டியுள்ளது. திருநெல்வேலி மாநகர பகுதியில் நிலவும் போக்குவரத்து நெரிசல் பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் முன்னூற்றி எழுபது கோடியில் முப்பத்தி மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் நெல்லை மேற்கு புறவழிச்சாலை அமைகிறது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் ஐநூற்றி பதினேழு கோடி செலவில் தொண்ணூறு முடிவற்ற பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். மதுரை திருப்பரங்குன்றம் அருகே களிமண்ணால் தயார் செய்யப்படும் கொலு பொம்மைகளுக்கு புவிசார் குறியீடு கிடைத்திருக்கும் நிலையில் அங்கு கைவினை கிராமம் உருவாக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.